ஜயானா.
ஸோ நாங்கள் உண்மையிலே கனடா விட்டு போகிறோமா அப்படின்ற டவுட் நிறைய பேருக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நேற்று வீடியோ போட்டதுலேருந்து நிறைய டிஎம்ஸ், நான் கமெண்ட்டு, நிறைய பேர் டேரெக்டாக காலும் பண்ணியிருந்தீங்க. அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. எக்கச்சக்க பேருக்கு எக்கச்சக்க டவுட்ஸ் இருக்குது.
யா, அது ஃபுல் வீடியோ பார்த்தவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். The plan is early retirement. அதுதான் அந்த வீடியோ 15 நிமிஷமும் நாங்கள் பேசியிருப்போம். ஸோ அது நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். லைக் உடனே நாளைக்கே போகிறாங்க, மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு போகிறாங்க. அது இல்லைங்க plan. Canada is our home. Canada will always be our home. ஏன்னா நாங்கள் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு மற்ற எல்லா கண்ட்ரீஸ் whatever இந்தியாவிலேருந்து வந்து இங்கே செட்டில் ஆகி இங்கே வந்து இங்கேயே குப்பை கொட்டி, ஸோ பல வருஷம் ஆயிடுச்சு. ஸோ இங்கேருந்து திரும்ப வந்து ஹோம் இல்லை இது அவ்வளோதான், இல்லை நான் ஃபுல்லாக நாங்கள் going back to back home அப்படிலாம் கிடையாது. ஏர்லி ரிட்டையர்மெண்ட் அப்படின்றதான் எங்களோட கோலாக இருந்துச்சு கனடா வரும்போதே. அண்ட் அந்த கோல் எஸ்பெஷலி வந்து நாங்கள் இவ்வளோ நாள் வீடியோஸ் போடலை. ஸோ அந்த கோலாக நாங்கள் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால் அது எந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்கும்னு தெரியாது அந்த வீடியோ. ஸோ கிளிக் பெயிட்னே வச்சுக்கோங்களேன். அந்த title was for click bait. அதாவது அதை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கணும், என்ன நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு. ஆனால் அந்த கோல் அந்த 15 10வது நிமிஷத்தில் ஒருத்தர் கூட கமெண்ட் போட்டிருப்பாரு, 10வது நிமிஷத்துல தான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க, அதை போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. So the goal is basically early retirement.
ஆமாம். ஸோ ஜஃப்ரான், புதுசாக வீடியோக்குள்ளே வந்திருக்கீங்க. ஹாய் சொல்லுங்கள் எல்லாத்துக்கும்.
சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க. ஸோ ஜஃப்ரான் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், the man behind the channel.
ஆமாம்,
முதல் முதல்ல நாங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது இவரை வச்சு தான் தமிழ் கெனேடியன் பேபி அப்படின்னு ஒரு சேனல் இருந்தது. அதுலேருந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மூஞ்சி தெரிஞ்சிருக்கும். அது
அந்த பேபி வந்து இப்போ நல்லா க்ரோன் அப் ஆயிட்டாரு. 7 இயர்ஸ் ஆயிடுச்சு.
எக்ஸாக்ட்லி. ஸோ அதுக்கப்புறம் தமிழ் கெனேடியன் ஃபேமிலி, அதுக்கப்புறம் இப்போ Rizwana Majith வந்து இந்த சேனல் நிற்குதுன்னா இந்த பிரேக்கை வந்து ஜஸ்டிஃபை பண்ணுறதுக்காக தான் நாங்கள் வந்து அப்படி ஒரு வீடியோ போட்டோம். அண்ட் அந்த கோலுமே பார்த்தீங்கன்னா ஏர்லி ரிட்டையர்மெண்ட் அப்படின்றது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. அதனால தான் நாங்கள் செமி ரிட்டையர்மெண்ட் அப்படின்ற வேர்ட் யூஸ் பண்ணியிருப்போம். ஸோ அதுவுமே வந்து 2030ல தான் வந்து கோல்.
ஆமாம் ஆமாம். ஸோ அப்படின்னு எங்களுக்குள்ள நாங்கள் ஒரு கோல் செட் பண்ணியிருக்கோம். So hopefully God willing no will be there almost. So அப்பயுமே கனடா விட்டு கம்ப்ளீட்டாக வைண்ட் அப் பண்ணுவீங்களான்னு கேட்டால் அதை மாதிரி எந்த பிளானும் இப்போதைக்கு கிடையவே கிடையாது. ஸோ ஆன் அண்ட் ஆஃபாக இருப்போம். இந்தியாவில் கொஞ்ச நாள், இங்கே கொஞ்ச நாள், இல்லை துபாயில் கொஞ்ச நாள் அப்படி இருப்போன்றதான் அந்த வீடியோலையும் சொல்லியிருந்தோம். ஸோ அப்படி இருக்கிறது தான் பிளானும். ஸோ அதனால இங்கே பிஸ்னஸ்லாம் கம்ப்ளீட்டாக ஷட் டவுன் பண்ண போகிறோமா அப்படின்னு கேட்டால் அதுவும் கிடையாது.
வந்து பேசிக்காக ஒன் லைனில் சொல்லணும் எல்லாருக்கும் புரியுற மாதிரினா, நம்ம நினச்சதை நினச்ச டைமில் நினச்ச இடத்துல இருந்து பண்ணுற மாதிரியான ஒரு பொசிஷன் நம்மளுக்கு இருக்கணும். ஸோ இப்போ நான்
ஸோ அதே மாதிரி நிறைய பேர் லைஃப் அப்டேட் கேட்டிருந்தீங்க இன்ஸ்டாகிராம்லையும் சரி. இன்ஸ்டாகிராமில் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், பட் யூடியூப்ல நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, உங்களோட ரெண்டாவதாக ஒரு ஜீவன் இருக்கே, அவங்க பேர் என்ன, அவங்க யார் என்னன்ட்டு.
ஆமாம்
ஸோ அவங்களையும் இந்த வீடியோவில் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம்.
ஆமாம். ஸோ யூடியூப்பில் இன்னும் அவங்கள வந்து ப்ராப்பராக இன்ட்ரடியூஸ் பண்ணல. I think யூடியூப்பில் அவங்களோட ஃபஸ்ட்டு வீடியோ நினைக்கிறேன்.
யா.
So
Zayana, okay, here's our life update. இவங்க தான் எங்கள் ஜயானா கமர். Hi Zayana, bye.
7 மந்த்ஸ் ஆச்சு. 7 மந்த்ஸாக வந்து எப்படி டைம் போகுதுன்னே தெரில. இப்போ தான் பேபியாக கையில் வாங்கின மாதிரி இருக்குது. குடு குடு குடுன்னு வளர்ந்துட்டாங்க.
ஸோ இவங்க வந்து நல்லா இப்போ தெரிய ஆரம்பிச்சிச்சு. ஸோ ஆஃபீஸ்க்குலாம் போயிட்டு வந்தோம்னா கரெக்டாக கேட்குற, ஐ மீன் கையை தூக்குறது, சிரிக்கிறது. அவங்க அண்ணா வந்து ஜஃப்ரான்னு அண்ணா பேரை கூப்பிட்ட உடனே வந்து இம்மீடியட்டாக வந்து டோர் பக்கம் பார்க்குறது எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஆமாம்,
பாய் காட்டுறது, கையில் தூக்கிட்டோம்னா உடனே பாய் காட்டுறது.
இது தூக்கிட்டு எங்க போற?
என்னது?
இது தூக்கிட்டு எங்க போற?
இதை தூக்கிட்டு எங்கே போகிற அப்படின்னு கேட்குறாரு. ஸோ யா, நிறைய பேருக்கு வந்து ஜஃப்ரானுக்கு வந்து தமிழ் தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க.
எங்க போற?
ஜஃப்ரான், தங்கச்சிக்கு இங்கிலீஷ் தெரியுமா?
No, she only knows Tamil.
யா, ஜயனா ஜஃப்ரான் பொறுத்த வரைக்கும் ஜயனாக்கு வந்து தமிழ் மட்டும்தான் தெரியும். ஜஃப்ரான் பேசு ஜயனா கிட்ட.
So, Dana, விளையாடு.
விளாடு ஜைனா விளாடு. இதை தூக்கிட்டு எங்கே போற? என்ன சொல்கிறான் ஜஃப்ரான்? ஜஃப்ரான் கூப்பிடு. ஜஃப்ரான் ஜஃப்ரான்
தூக்கிங்க, காமிங்க ஜயனாவை. Let the world see Zayana. Zayana, Zayana.
Can I lift her?
Yeah, but be careful, okay?
சிரிக்கிறது. தூக்கு தூக்கு தூக்கு. ஆ, இடுப்புல வை, இடுப்புல வை.
So கிட்டத்தட்ட வந்து ஜஃப்ரான் வந்து இந்த பேபியாக இருக்கும் போது இவங்களை பார்த்துருப்பீங்க சேனலை. ஸோ இப்போ வந்து ஜஃப்ரான் ஒரு பேபியை தூக்குற அளவுக்கு வந்து வளர்ந்துட்டாரு.
பாய் சொல்லு ஜஃப்ரானுக்கு, பாய் சொல்லு ஜஃப்ரான், பாய் bye.
Okay Zayana come, Zayana come, Zayana come.
ஏய்
இதோ அவங்களுக்கு வந்து யாராவது நின்னா போதும் உடனே வந்துடணும் அவங்க கிட்ட.
Come, come, come,
Zayana come.
அம்மாக்கு பாய் சொல்லு. சரி, அம்மாக்கு பாய், அம்மாக்கு பாய்.
come, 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 come.
So Zayana, உனக்கு யார் பிடிக்கும்? ஜஃப்ரான், அவளுக்கு யார் பிடிக்கும்?
So whoever feet she touches first, that's who she likes. So,
சரி, எல்லாரும் வைக்கலாம். ஸோ யார் அவளுக்கு வந்து ஃபஸ்ட்டு டச் பண்ணுறாங்களோ, me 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 me. Zayana, யார் உனக்கு ரொம்ப பிடிக்கும்?
Me,
அண்ணாவோட idea. Come on. She doesn't like anyone, I guess.
no, just wait.
போங்கடா, என்ன விளையாட விடுங்கடா அப்படின்ற டிஸ்டர்ப் பண்ணுறது.
Zana, wait, wait.
Zayana, Zayana touch.
Zana, touch.
Yay, mommy wins.
She likes mommy.
Zaina ஜயனோ
<laughs> But that's bonga.
Diana, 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 touch பண்ணு, Diana, touch பண்ணு, touch பண்ணு,
ஜயனோ ஜயனோ ஜயனோ
Zaina, no, your mommy's team, right? I know you.
touch பண்ணு.
Zaina come, Zaina come, Zaina come.
Yay! She's my team.
Ah
<laughs> நீங்களும் பேசுறீங்களா யூடியூப்ல?
அப்பா. பட் அவளோட ஃபர்ஸ்ட் சொன்ன வேர்டு வந்து அப்பா தான். ஸோ அப்பா அப்பா பா அப்படி தான் சொன்னாங்க.
Not appa, pa.
She didn't say அம்மா. ஸோ அது கொஞ்சம் மனசுக்கு வலியாக இருந்தாலும் she became Appa's favourite.
நிறைய பேர் இன்பர்சன்லேயே கேட்டிருக்கீங்க, ரெண்டு பேர் ரெண்டு கிட்ஸையும் வச்சுட்டு எங்களுக்கு வேலைக்கு போயிட்டு வர்றதுக்கே கஷ்டமா இருக்கு, நீங்கள் எப்படி இவ்வளோ இதை சமாளிக்கிறீங்க அப்படின்ட்டு. ஸோ மேபி அது வீடியோவாக எடுத்து போட்டால் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். அது maybe போடலாம்.
Yeah, so next video is going to be one day in our lives. So முடிஞ்ச அளவுக்கு vlog எடுத்து போடுறோம். So say Zafran, Saina, say bye.
Saina bye.
Bye.
நீ விடு, நீ கையை விடு.
Bye.
சைனா பாய் சொல்லு.
Zafran, நீ சொல்லு, நீ சொல்லு பாய்.
பாய் பாய்.
Bye.
பாய்.